பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி சென்னை சைதாப்பேட்டையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் நலப் பணியாளர்கள் கைது செய்யப்பட்டனர்.
கடந்த 1989ஆம் ஆண்டில் அப்போதைய திமுக ஆட்சியில் கிராம பொதுச் சொத்துக்களை பேணி காத்தல், சிறுசேமிப்பு திட்டத்துக்கு உதவுதல், அரசு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் போன்ற பணிகளுக்கு மக்கள் நலப்பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். ஆனால் அதன் பின்னர் அதிமுக ஆட்சியில் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் மீண்டும் பணி வாய்ப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளுடன் சென்னை பனகல் மாளிகைக்கு வெளியே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் மக்கள் நலப்பணியாளர்கள்.
எல்லா தகவலும் பிடிஓ ஆபீஸ்ல எங்களுக்கு சொல்ற வேலையை அப்படியே கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கறது. அதனாலதான் எங்களுடைய பேரு மக்கள் நல பணியாளர் வச்சாங்க. அந்த பேரு எல்லா திட்டமும் மக்களுக்கு சேரணுன்றதுனால எங்களை வச்சு அதை செய்ய சொன்னாங்க. வேலை பார்த்துருக்கோம். ஒரு கண்ணு ஐ ஆப்ரேஷன், கண்ணு ஆப்ரேஷன் பண்ணணும், பெரியவங்களை கூட்டு வரணும், ஒரு கேம்ப்பு எல்லா உதவி செய்வோம். சார் மாதிரி எல்லாரும் வருவாங்க, ஒரு கேம்ப்பு அவங்க எல்லாம் உதவி செய்வோம். எல்லா வேலையிலையும் நாங்கள் மக்கள் நல உறுதுணையா இருந்து சத்துணவுல என்ன பண்றாங்க, இங்க என்ன வேலை செய்யறாங்க, அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு நாங்க எங்களுடைய முழு ஒத்துழைப்பை கொடுத்து குறைவான சம்பளத்திலையும் நாங்கள் வேலை பார்த்தோம்.
ஒரு 5 நபர்களை இன்றைய பேச்சு ஒவ்வொரு வளர்ச்சி ஆணையாளர் அழைத்து சென்றிருக்கிறார்கள். நிர்வாகிகள் சென்று ஆணையாளர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். முடிவு தீர்வுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். எந்த வழியிலும் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று இந்த மக்கள் 32 ஆண்டுகளாக பாடுபட்டு கொண்டு சிரமப்பட்டு மக்கள் நலப்பணியாக்கு அதிமுக போடப்பட்ட அரசாணையை திருத்தி புதிதாக திராவிட முன்னேற்ற அரசில் கலைஞர் போட்ட மக்கள் நல பணியை பெறுவரை, முதல்வர் கையினால் உத்தரவு பெறுவரை காத்திருப்பு என்று முடிவு செய்திருக்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் ஆரிஃப் முகமது அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏற்படாத நிலையில் மக்கள் நலப் பணியாளர்கள் தங்களது போராட்டத்தை தொடர்ந்தனர். ஆனால் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி 500க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். அவர்களை காவல்துறை மற்றும் தனியார் வாகனங்கள் மூலம் அழைத்துச் சென்று அப்புறப்படுத்தினர். வருகின்ற 19ஆம் தேதி மக்கள் நலப்பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது குறிப்பிடத்தக்கது.